அவர் கேட்கிறார், காலவ முனிவர் நமக்காக ஒரு கேள்வி கேட்கிறார். இப்படி ஒவ்வொரு வேண்டுதலைக்காக ஒவ்வொரு கோயிலுக்கு போ போகிறோம், எல்லாம் சேர்ந்து ஒரே இடத்துல கிடைச்சா சர்வரோக நிவாரணின்னு சொல்லுவாங்க. இந்த ஒன்று போதுங்க, எல்லா பிரச்சனைக்கும் ஒரே தீர்வுங்க. ஏ டு ஜெட் எல்லாம் கிடைக்கும், இங்கே வாங்க. இப்போல்லாம் நிறைய விளம்பரப்படுத்துகிறாங்க பார்த்தீங்களா? அது மாதிரி எல்லா விண்ணப்பங்களுக்கும் ஒரே ஒரு வடிவம். நீங்கள் இந்த ஒரு மூர்த்தியை போய் வழிபட்டீங்கன்னா உங்களுக்கு குழந்தை பாக்கியம், திருமணப்பேறு, வேலை வாய்ப்பு, செல்வங்கள், பதவி உயர்வு, இப்படி எல்லா விஷயமும் நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரே ஒரு வடிவம் இருக்கு. அது என்ன வடிவம் அப்படின்னு நம்ம எல்லாருக்கும் ஒரு ஆர்வமாக இருக்கும். அந்த ஒரு வடிவத்தை இனி எனக்கு காட்ட வேண்டும் என்று சொல்லி சிவபெருமான்கிட்ட யார் கேட்குறாங்க? நமக்காக கேட்குறார். காலவ முனிவர் அப்படிங்கிறவர் கேட்கிறார். அப்ப சிவபெருமான் சொன்ன வடிவம்தான் சிவலிங்க திருமேனி. சிவலிங்க திருமேனி நீங்க வழிபட்டாலே உங்களுக்கு செல்வம், கல்வி உள்ளிட்ட அனைத்து விதமான விண்ணப்பங்களையும் நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய சர்வ வல்லமை பொருந்திய ஒரு திருமேனி எதுனா லிங்க திருமேனி. நீங்க லிங்க திருமேனி வந்து வழிபட்டாலே போதும், மறுபடியும் போய் என்ன பண்ண வேண்டியது இல்லைங்க, இந்த விஷயத்துக்கு அங்கே போகணும், அந்த விஷயத்துக்கு அங்கே போகணும், ஒன்றுமே வேண்டாம். உங்க ஊர்ல பக்கத்துல எந்த கோயில் சிவாலயம் இருக்கு, அங்க சிவலிங்க திருமேனி இருக்குன்னா அந்த மூர்த்தி நீங்க வழிபட்டு எந்த விண்ணப்பம் வேணாலும் வைக்கலாம்.